அனைவருக்கும் வணக்கம். ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஜாதகத்தை பற்றி படிச்சுட்டு அவங்கவுங்களுடைய மனநிலைக்கு என்ன ஆராய்ச்சி வருதோ, அவங்க மனசுக்கு இந்த ஆராய்ச்சி சரியாப்படுது அப்படின்னா அதை வச்சு அவங்க பலன் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு மெத்தேடில் சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு மெத்தேடில் சொல்லுவீங்க. அந்த மாதிரி வகையில் தான் நானும் பார்த்துட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எனக்கு வந்து பதிமூணு வயசில் எங்கள் அப்பா வந்து எனக்கு ஏஜ் அட்டன் பண்ணல. அந்த டைமில் என்னை சிஷியரை ஏற்றுக்கிட்டாங்க. அவரை நான் குருவாக ஏற்றுக்கிட்டேன் அப்பாவை. அப்போ இருந்தே ஜாதகம் எழுதிட்டே தான் இருந்தேன் நான் பத்தொம்போது வயசு வரைக்கும். எழுதி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் அப்பாவுடைய சூழ்நிலை, உடம்பு முடியாத சூழ்நிலையினால நான் பார்க்க ஆரம்பித்தேன். நான் எந்த புக்கையும் வாங்கி படிக்கவே இல்லை. அப்பா வந்து வாயால் சொல்கிற அந்த வார்த்தையை காதால் கேட்டு மைண்டில் வச்சுக்கிட்டது மட்டும்தான் என் மைண்டில் நிற்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முடக்கு தோஷம், திதி, அதாவது திதிக்கு இந்த கோயில் போகணும், இந்த திதிக்கு இந்த இந்த பலன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கருத்தரங்குக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யூடியூப்லாம் போடுவாங்க, சரி ஏதோ போடுறாங்க ஏதோ பார்க்குறோம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அதை நேரடியாக வந்து ஒவ்வொருத்தரும் பேசும்போது அது ஒரு வியப்பாகவே இருந்துச்சு. அப்போ இத்தனை விஷயங்கள் நமக்கு இருக்குது, ஆனால் நம்ம விஷயத்துக்கும் நமக்கு நாலு பேர் வராங்க பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு நானே நினச்சிட்டு இந்த முப்பது வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேங்க. என்னுடைய பத்தொம்போது வயசில் ஆரம்பித்தது நான். இப்போ ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயசு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இன்னமும் அதே வேலையை தான் பார்த்துட்ருக்கேன், வேறு எந்த வேலையும் பார்க்கலிங்க. அந்த வேலை பாட்டுக்கு நடந்துகிட்ருக்குது. என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாங்க, இப்போ ஒருத்தருக்கு சனி மகா, அதாவது இப்போ குரு மகா திசை நடக்குது, அதில் சனி புத்தி வருது. இப்போ கோச்சர ரீதியாக இப்போ வந்து அவங்களுக்கு ரிஷபராசின்னு வச்சுக்கோங்க, ஏழரை சனி வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மேலே வருது. வருது வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ குரு குருமகா திசையில் தன் திசை தன் புத்தி முடிஞ்சிருச்சு, அடுத்தது சனி புத்தி. சனி புத்தி லக்னத்துக்கு ஏற்ப நல்லது பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த சனி புத்தி வந்துச்சு அப்படின்னா கோச்சார பலன். இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக ஒருத்தருக்கு சனி பெயர்ச்சி சரியில்லைன்னா ஜனன காலத்துலேயும் அவங்களுக்கு அந்த சனி புத்தி நடக்கும் பொழுது நல்லது பண்ணுறதில்ல, கெட்டதான் பண்ணுது.
இல்லை சனி வந்து மந்தன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு மந்தமான சூழ்நிலை வர்றது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடனாளி ஆகிறது. அந்த வயதுக்கேற்ப பத்து வயசு குழந்தையா இருந்தால் அதுக்கு நோய் வரும். இருபது வயசுக்காரங்களாக இருந்தால் அப்படின்னா அவங்களுக்கு கையில் கல்ல, ஒரு ஆண் பையனாக இருந்தால் வண்டியில் போக வர கை கால் அடிபடுறது, அந்த மாதிரி தொந்தரவு. அதே இப்போ நான் நாற்பது வயசுக்காரங்க அப்படின்னா ஃபேமிலி விஷயத்தை அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் சிரமப்படுறது. சனி பகவானுக்கு கடனை கொடுக்கக்கூடியவர், அதனால் அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாமல் கடன் படுறது, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் கெட்டு போய் அந்த ஆரோக்கியத்தினால அதுக்காகவே கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி, நோயை தீர்க்கிறதுக்காகவே கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அது மாதிரி ராகு கேது பயிற்சியும் அதே மாதிரி தான். ஒருத்தருக்கு ராகு திசை நடக்குது, அதை விட ராகு புத்தி, இப்போ குரு திசையில் ராகு புத்தினே வச்சுக்குவோம். அந்த ராகு புத்தி நடக்குது அப்படின்னா கோச்சார பலனில் அந்த ராகு கேது பயிற்சி நமக்கு சரியில்லை அப்படின்னாலும் அதுவும் தொந்தரவு பண்ணுது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததுங்க. ஆனால் வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சொல்லி கொடுத்தது வந்து எப்படின்னு கேட்டால் சாரப்பலன். இப்போ சுந்தரராஜ் சார் வந்து பார்த்திங்கன்னா சாரப்பலனை அதிகமாக பேசுகிறாரு, நானும் கவனிச்சிருக்கேன். அந்த சாரப்பலனை தான் மெயினாக எடுத்துக்கிறது. அதில் இன்னும் நிறைய விளக்கம் அவர் சொல்கிறாருங்க. இப்போ ஒரு கிரகத்துக்கு எது நட்பு சாரம் பகைச்சாரம் அதை வந்து நாங்கள் மெயினாக பார்க்குறோம். லக்னாதிபதியினுடைய திசை நடந்தால் நற்பலனே கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நான் எடுத்துக்கிறோம். அது நடைமுறையில் நல்லா தான் பண்ணுதுங்க, நல்லா தான் பண்ணுது. அதனால் இது மாதிரி நான் வந்து படித்து புக்கெல்லாம் பார்த்து படித்து நான் வந்து கற்றுக்கல, வாயால் சொல்லி காதால் கேட்டு கற்றுக்கிட்டது தான் நான். அந்த மாதிரி முறையில் தான் நான் ஜாதகம் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து பாரம்பரிய ஜோதிடம் என்னவோ அதுதான் எங்கள் அப்பா படி சொல்லி கொடுத்தது. எங்கள் தாத்தாவும் ஜோதிடராக தான் இருந்தார். அதனால் வம்சாவளியில் அது வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஐப்பசியில் பிறந்ததுனால சூரியன் நீச்சமாக இருக்குது. சூரியன் நீச்சமாக இருந்தால் ஒருத்தருக்கு ஜென்ரலாக சொல்லுவாங்க, சூரியன் வந்து பிதிர்காரகன் நீச்சமாக இருக்குது, அதனால் அப்பா அப்பாவுடைய உதவி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னெல்லாம் நினைப்பாங்க. அப்பா தான் எனக்கு வந்து பதிமூணு வயசுலேருந்து உதவியாக இருந்து என்னை வழி நடத்துகிறாரு. அவர் தான் இந்த தொழிலை கற்றுக் கொடுத்தாரு, எனக்கு தைரியத்தை கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா நாங்கள் வில்லேஜில் இருந்தோம், பேட்டப்பாளையங்கிற வில்லேஜில் இருந்தோம். அங்கேருந்து இப்போ மோகனூர் வரும்போது இப்போ பார்த்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மோகனூரில் போய் நீ அங்கே உட்காந்து பாரு அப்படின்னா எனக்கு பயமாக இருந்தது. எப்படி வந்து பார்க்குறது, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, எல்லாத்துக்கும் பதில் எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு. அப்போ அவரு தான் எனக்கு தைரியத்தை கொடுத்தாரு. அதனால் அந்த தைரியத்தில் தான் நான் வந்து பார்க்க ஆரம்பித்தேங்க. ஆனால் இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு பிடிச்ச பொண்ணாக தான் நான் இருந்தேன் அவர் இறக்குற வரைக்கும். அதே மாதிரி எனக்கு அப்பா வந்து ரொம்ப பிடிச்சவராக தான் இருக்கும். அப்பா இப்படி ஒரு கோடு கிழிச்சா அதை தாண்ட மாட்டேன், அந்த மாதிரி மைண்ட். அவர் சொல்கிற வார்த்தையை நான் வேத வாக்காக தான் எடுத்துக்குவேன். அதனால் இப்போ முன்னாடி பேசினார் இல்லைங்க, அவர் பேர் மருதாச்சலமா, அவர் வந்து சொன்னார் சூரியன் நீச்சமாக சனி நீச்சமாக இருந்தால் அது நல்லது தான் பண்ணுன்ட்டு. அது மாதிரி தான் சூரியன் நீச்சமாக இருந்தாலும் அது நல்லது தான் பண்ணுது. இப்போ ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம், சூரியன் நீச்சமாக இருந்தால் அப்பாவுக்கு குழந்தைக்கும் ஒத்து போகாது, அல்லது அப்பாவுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணும், அப்பாவுக்கும் குழந்தைக்கும் வாக்குவாதம் வரணும். அது மாதிரி எதுவுமே இல்லை.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் அது நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி சொல்ல வராங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அனுபவத்தை வச்சு ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் இப்படி தான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் இப்போ இந்த சிஸ்டர் இவங்கெல்லாம் பேசி கூட நான் கேட்டிருக்கேன். ஒரு இரண்டாம் பாவத்தை பற்றி ஒரு நாள் பேசுனீங்க. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு பேச வராது. ஏன்னா நீங்கள் படிச்சுட்டு இருக்கனால அதை கரெக்டாக அதை படித்து மெமரியில் வச்சு பேசியிருக்கீங்க. ஆனால் அது மாதிரி பேச வராது. ஆனால் ஒரு ஜாதகத்தை கொடுத்தா சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு கிரகமோ சாரங்களை படப்படன்னு போட முடியும், அதுக்கு பலன் சொல்ல முடியும். அது வந்து சார்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். அது ஏன்னா இயற்கையாகவே வந்துருச்சு, சின்ன வயசுலேருந்து அப்படி பார்த்து பார்த்து மைண்டில் எனக்கு பதிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அந்த பயம், அந்த மாதிரி உணர்வு இதெல்லாம் எனக்கு வந்து அப்பிருந்தே வந்ததில்லை. ஜென்ரலாக யாரு கூட பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அது மாதிரி நீங்களும் இப்போ புதுசாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நீங்களும் தைரியமாக அது மாதிரி பேச ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ஒன்பது கட்ட கட்டத்தை வந்து எடுத்தோன்னே கிரகங்களை பார்க்கும்போது நம்ம பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலைகள் இருக்கும். அது மைண்டுக்கு வரவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தோன்னே அந்த கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குது, இது இன்னைக்கு திசாபுத்தி பலன் எப்படி இருக்குது, லக்னத்திற்கு அவருக்கு எப்படி இருக்காரு, கோச்சர பலனில் எப்படி இருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு அதை மட்டுமே நான் பார்க்குறது இல்லை, குழந்தையினுடைய அப்பா அம்மா கூட பிறந்த சகோதரர் நாளையும் கம்பேர் பண்ணி தான் நான் பதில் சொல்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாங்க, ஒரு குழந்தை ஜாதகத்தில் திசாபுத்தி பலன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இதே தகப்பனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரராஜ ஐயா இப்போ சொன்னார் பாருங்க, கும்பலிங்கனத்துக்கு நாலில் ராகு, ராகு திசையில் சுக்கிரபுத்தின்னு சொன்னீங்க. ராகு நாலில் இருந்தாலே அந்த திசை நடக்கும்போது ஜென்ரலாகவே அது எந்த சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, நல்ல சாரமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சாரமாக இருந்தாலும் அது பயங்கரமான கெடுதல் தான் அப்பா அம்மாவுக்கு பண்ணுது. அப்பா அம்மாவை பிரித்து விட்டுருது, அப்பாவுக்கு கோர்ட்டு கேஸுங்கிற பிரச்சனை வருது. அந்த குழந்தைக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல, மட் அப்பா அம்மாவுக்கு தான் மெயினாக பண்ணுது, மெயினாக அவங்களுக்கு தான் பண்ணுது. ஒன்பதாம் இல்லை இல்லை ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் வீடு. அதோட இன்னொன்று என்னன்னு கேட்டால் அந்த நாலாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். நாலாம் இடத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? அதனால அவங்களுக்கு ஏதோ முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் சேர்ந்து வரும், காரணம் இல்லாமல் பிரச்சனைகள் தான் வருது. அந்த மாதிரி வரும்போது பித்திருக்களை தான் நாங்கள் வணங்க சொல்கிறது. ஏன்னா பித்திருக்காரகன் அப்படிங்கிறது நாலாம் இடத்துல இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அதை தான் பித்திரு தோஷன்ட்டு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் நாங்கள் வந்து பித்திரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பித்திருக்களை நினைங்க, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுங்க, திதி கொடுங்க, என்னென்ன பண்ண முடியுமோ விசேஷ பூஜைகள் அதை எல்லாமே பித்திருக்களுக்கு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறது. அந்த மாதிரி சொல்லி அதில் நிறைய பேர் வந்து நல்லதே நடந்திருக்கு. நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் அந்த நாளில் இருக்க ராகுக்கு தெய்வ வழிபாட்டை விட இந்த பித்திரு பூஜைங்கிறது தான் அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் பலன் அடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி இப்போ நம்ம எந்த ஒரு ஜாதகம் வந்தாலும் டக்குன்னு நம்ம கிரகங்களை பார்த்து அதையே கவனமாக வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாமே ந கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இப்போ ஜோதிட கருத்தரங்குக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கிரகங்களுடைய வக்ரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நீச்ச வீட்டில் இப்போ சனி வக்ரம் அடைஞ்சால் அது உச்சப்பவர், அதே மாதிரி ஆட்சி வீட்டில் இருந்தால் அது நீச்சப்பவர் அப்படின்னு சொல்லி படித்தோம். ஆனால் அதுக்கு மேலே என்னென்னவோ இருக்குதுன்னு நான் சித்தல என் பேசுனதை கேட்டேன். அடேசாமி, இதுக்கப்புறம் எவ்வளவோ இருக்குதுன்ட்டு. அப்போ ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுறது கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு. அதனால் இப்பயே எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன ஆர்வமாக இருக்குன்னா, எனக்கு இப்போ ஐம்பத்தெட்டு வயசு ஆகுதுங்க. ஆனால் அடிக்கடி கண்ணு பிரச்சனை அது இதுன்னு வந்தாலும் டைம் கிடைக்கலையே படிக்கிறதுக்குன்னு தோணுது. எப்படிங்க இப்போ ஸ்கூல் குழந்தைங்களாம் போய் படிக்கிறாங்களே அந்த மாதிரி எனக்கு அதை படிக்கணும் இதை படிக்கணும் அப்படின்னு தான் தோணுது. நான் ஏதாவது எடுத்து இப்போ வந்து ம படிச்சுட்டு இருந்தாலே வீட்டில் சொல்லுவாங்க, என்ன தான் பண்ணுறீங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. எதையாவது கற்றுக்கணும் ஏதாவது படிக்கணுங்கிற அந்த மைண்டே தான் வருது. ஜாதகத்துக்குள்ளே அந்த மருதாச்சலம் சார் ஐயா சொன்னது, ஜாதகத்தை படிக்க ஆரம்பித்தா லவ் பண்ணுற மாதிரின்னு சொன்னார். கிரகங்களை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டா அதை நம்ம லவ் பண்ணுற மாதிரி அதை படிச்சுக்கிட்டே இருக்கலான்னு தான் தோணுது. அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்குது சில விஷயங்கள். அதனால் இப்போ வந்து நல்லா அவரும் பேசிட்டு போயிட்டாரு. அதனால் மெயினாக எதாக இருந்தாலும் ஜோதிடருக்கு வந்து என்னன்னு கேட்டால் ஆராய்ச்சி வேணும். எந்த ஒரு பதிலும் துணிஞ்சு சொல்லணும். இது இருக்குமா இருக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அந்த கலைமகளே நம்மக்கிட்ட இருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய எனக்கு மனசில் பட்ட விவரங்களை நான் சொல்கிறேங்க. இப்போ வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.